الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم الفرقان المجيد: إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم. صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நேரடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா தீனுல் இஸ்லாம் என்கின்ற ஒரு மார்க்கத்தை நமக்கு கொடுத்திருக்கிறான். மார்க்கத்தின் அடிப்படையில் நாமெல்லாம் ஒன்றுபட்டவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் ஒரு இறைவன், நமக்கென்று ஒரு வேதம், நமக்கென்று ஒரு மார்க்கம், நமக்கென்று ஒரு தூதர், இவற்றிலே ஒன்றுபட்டு நாம் இருக்கின்ற போது அந்த ஒற்றுமைக்கு பெயர்தான் இஜ்மா. ஒட்டுமொத்தமாக முஸ்லிம்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்திலே, இஸ்லாமிய கூட்டத்திலே எப்போதும் சமரசமும் சுமூகமும் பிணைப்பும் இருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். எனவே சின்ன சின்ன முரண்பாடுகளை கூட ரெண்டுமே சரிதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சரி, இது தப்பு என்று அவர்களை பிரிக்க மாட்டார்கள். அதில் அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் இல்லை என்கின்ற போது ரெண்டுமே செய்யலாம் என்று சொல்லுவார்கள். சில நேரங்களில் இதுக்கு 2 மடங்கு கூலி கிடைக்கும், இதுக்கு 1 மடங்கு கூலி கிடைக்கும், இதுவும் சரி அதுவும் சரி. இப்படித்தான் பல்வேறு மசாயில்களிலே சட்டங்கள் தொகுக்கப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் காலத்தில் பனு குரைலாக்கள்னு கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சு. அங்கே ஒரு போர் நடக்கணும். சஹாபிகளை பார்த்து சொன்னாங்க, உங்கள் அசரு தொழுகை பனு குரைலால இருக்கட்டும், உங்கள் அசரு தொழுகை பனு குரைலா வசிக்கிற இடத்துல இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. சஹாபிகள்லாம் புறப்பட்டு வேகமாக போங்கன்னு அர்த்தம். அதுக்கு போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கும்போதே அசரு தொழுகை நடுவில் வந்துருச்சு, இடையில டைம் வந்துருச்சு. அப்போது ஒரு கூட்டம் சொல்லிச்சு, நேரம் வந்துருச்சு தொழுதரலாம் அப்படின்னாங்க. இன்னொரு கூட்டம் அங்கே சொல்லிச்சு, ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னு கவனிச்சிங்களா? உங்கள் அசரு வந்து பனு குரைலா என்ற இடத்துல போய் இருக்கணும், அங்கே போய் சேர்ந்துடணும் நீங்கள் அப்படின்னு சொன்னால் அசர் அங்கே போய் தான் தொழுகணும் அப்படின்னாங்க. இன்னொரு கூட்டம் சொல்லிச்சு, இல்லை இல்லை, தொழுகை என்பது நேரம் வந்துட்டால் தொழுதரணும். இப்போ அசர் நேரம் வந்துருச்சு, இப்போ இடையில இங்கே தொழுதுருவோம், ரசூலுல்லாஹ் சொன்னது என்னன்னா, வேகமாக போங்க அப்படின்றதுக்காக வேண்டி சொன்னாங்க. அப்படி தொழுகை வந்துட்டாக்கா தொழுகை வேண்டாம்ன்றது கருத்து அதில் வராது அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு கூட்டம் சொல்லிச்சு, இல்லை இல்லை, உங்கள் தொழுகை பனு குறைலாவில் இருக்கட்டும்னா அங்கே போய்த்தான் தொழுகணும். ஒரு கூட்டம் இடையில தொழுதுட்டாங்க, இன்னொரு கூட்டம் பனு குறைலான்ற இடத்துக்கு போய் தொழுதாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்குறாங்க, நீங்கள் என்ன சொன்னீங்க? பனு குறைலால போய் தொழுகுன்னு தானே சொன்னீங்க, இவங்கெல்லாம் குறுக்க இடையில தொழுதுட்டாங்க அப்படின்னு சொன்னப்போ நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவங்க விளக்கம் சொன்னாங்க, நேரம் வந்து விட்டால் அந்தந்த தொழுகைக்கான நேரம் வந்துட்டு அப்பப்போ தொழுதுடணும் தானே, அதுதான் நாங்கள் தொழுதோம், சரிதானேன்னு இவங்க கேட்டாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது சரி இது தப்புன்னு சொல்லலை, சரி ரெண்டுமே சரிதான், ரெண்டு பேருமே சரியாகத்தான் செய்தீர்கள் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லுகின்ற இந்த ஹதீஸ் இருக்கிறதே, சமூகத்தில் சின்ன காரியங்கள் எல்லாம் அவைகள் பெரிதுபடுத்தப்படக்கூடாது என்பதற்கான உதாரணங்கள். ஒற்றுமையும் ஐக்கியமும் அது எந்த வகையிலாவது அது பாதுகாக்கப்படணும் அப்படின்னு விரும்பினார்கள். இன்னைக்கு சின்ன சின்ன அடையாளங்களில் வேறுபடுத்த பார்க்கிறார்கள். பெரிய விஷயம்லாம் இல்லை, கொஞ்சோண்டு டிஃப்ரெண்ட் இருந்தால் போதும், இது ஒரு தனி கூட்டம் அது ஒரு தனி கூட்டம் என்று மாற்றி விடுவதை பார்க்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்தில் மிக அதிகமான காரியங்களில் ஈடுபட்டதில் ஒன்று என்னன்னு கேட்டால், எவரையாவது அந்த பிரச்சனைகளை சால்வு செய்ய வேண்டும் என்று விரும்பினார்கள். வித்தியாசமாக முரண்பட்டு நின்றவர்கள் தான் அது எப்படியாவது அது இவங்களுக்குள்ள வந்து ஒரு ஒத்துமை ஏற்படுத்திடணும் அப்படின்னு ரொம்ப பாடுபட்டார்கள். பெரிய பெரிய சாதனைகளை செய்தார்கள். அதுவெல்லாம் சாத்தியமே இல்லை, இவங்க ரெண்டு குரூப்பை ஒத்துமைப்படுத்த முடியாது அப்படின்னு கைவிடப்பட்டவை. 400 ஆண்டுகள் சண்டை இரண்டு குரூப்புக்கு, எல்லாரும் கைவிட்டாங்க, இதெல்லாம் முடியாதுன்னு நினைத்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றுமைப்படுத்தினார்கள். ஐயாமுல் ஜாஹிலியாவில் குலச்சண்டை நடக்கும், இது வேற அது வேற, இந்த குரூப் வேற அந்த குரூப் வேற என்று இருந்தது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு குரூப்புக்கு மத்தியிலும் பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டே இருந்தார்கள். ஒரு கட்டத்தில் எல்லோரும் சகோதரர்களாக மாறினார்கள் என்பதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய வரலாற்றினுடைய செய்தி என்றால், அந்த ஒற்றுமையின் சின்னங்களாய் தாங்கி இருக்கின்ற இன்றைய இஸ்லாத்தின் சூழ்நிலைகளை நாம் இன்றைக்கு யோசித்து பார்க்க வேண்டும். ஒன்றுபட வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் தூர்சினா மலைக்கு போனாங்கன்னு ஹதீஸ் இருக்கு இல்லையா, குரானில் வருது. அங்கே போனப்போ இங்கே இருந்தவங்கெல்லாம் காளைக்கண்ணை கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு குரூப்பு காளைக்கன்றை வணங்க தொடங்கிட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை வச்சுட்டு போயிருந்தாங்க. நீங்கள் பார்த்துக்கங்க, நான் தூர்சினா மலைக்கு போய் தௌராத் வேதத்தை வாங்கிட்டு வர்ற வரைக்கும் நீங்கள் தான் இதுக்கெல்லாம் பொறுப்புதாரி, ஹலீஃபாவாக இருங்கன்னு போனாங்க.
வந்து பார்த்தா இந்த மக்கள் அப்படியே மாறி இருக்கிறார்கள். என்ன நடந்துச்சு? சாமிரி என்பவன் சொன்னான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட பேசி ஏதோ அல்லாவை கண்டுபிடித்து கொண்டு வந்து வேதத்தெல்லாம் கொடுக்குறேன்னு தூர்சினா மலைக்கு போயிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு கடவுள்னா என்னன்னு காட்டுறேன் வாங்கன்னு சொல்லி ஒரு சூனியத்தை செய்து ஒரு காளை கன்றை பேச வைத்தான். சத்தம் போட்டுச்சு. அந்த சத்தத்தை பார்த்துட்டு உலோகத்தில் இருந்து ஒரு சத்தம் எப்படி வர முடியும், கடவுள்னா இதுதான், எல்லாரும் அதை வணங்க தொடங்கி விட்டார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கிருந்து வந்து பார்த்தா சமுதாயத்தில் இப்போ சிறுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கேட்டார்கள், குரானில் அப்படி தான் வருகிறது, ஏன் இப்படி நீங்கள் விட்டுட்டீங்க, ஒரே உங்கள்கிட்ட விட்டுட்டு போனால் இப்படி தவறு செய்கிற ஒரு கூட்டம் இப்போ உருவாயிடுச்சு இங்கேன்னு கேட்டபோது அவர் சொன்னார்கள், நான் இவர்களை கண்டிக்க போய் இவர்களை திருத்த போய் இந்த ஒரு கூட்டம் உண்மையிலே பிளவுபட்டு காளை கன்றை வணங்குபவர்கள் ஒரு பிரிவு, அதை வணங்காதவர்கள் இன்னொரு பிரிவுன்னு ரெண்டாக உடஞ்சிருந்தா என்னை பார்த்து நீங்கள் என்ன கேட்பீங்கன்னா, ஒரே சமூகமாகத்தானே விட்டுட்டு போனேன், இப்போ ரெண்டாக உடச்சி வச்சிருக்கியா அப்படின்னு கேட்பீர்கள். இப்போது தப்பு செய்திருக்கிறார்கள், அவர்களை நீங்கள் தண்டித்து திருத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திருத்திவிட்டால் ஒரே சமூகமாக இருக்கும். நான் எதையாவது குறுக்க பேசினால் அது ரெண்டாக இந்த சமூகம் பிரியுமானால் ஒட்டுறது ரொம்ப கஷ்டம். இந்த கருத்தின் அடிப்படையில் இந்த வசனங்கள் அமையப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். எனவே சமூக ஒற்றுமை என்பது இஸ்லாத்தில் அதிகம் அதிகம் வலியுறுத்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. ஒன்றுபடுவதற்கான காரணிகள் எதிலெல்லாம் இருக்கிறதோ அதிலெல்லாம் ஒன்றுபடலாம் என்பதுதான் திருக்குரானின் அழைப்பு. யூதவர்களை கிறித்துவர்களை பார்த்து குரான் கேட்கிறது, தஆலோ இலா கலிமத்தின் சவாயும் பைனனா வ பைனக்கும், வாங்க நமக்கு மத்தியில் 1000 பிரச்சனை இருக்கு, நான் நமக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஒத்துமை இருக்கு. என்னன்னா ஒரு கடவுளை வணங்குபவர்கள் நம்மெல்லாம், வானத்திலிருந்து வருகிற வேதத்தை கொண்டவர்கள், ஒரு கடவுளை வணங்குபவர்கள். அந்த கடவுள் ஒருவன் அப்படின்றதுல ஒரு கடவுளை வணங்குகின்ற கூட்டம் நம்ம அப்படின்னு ஒன்று சேர்ந்துக்கலாம் வாங்க என்று குரான் அழைக்கிறது. யாரை கூப்பிடுகிறது? கிறித்துவர்களை கூப்பிடுகிறது என்று சொன்னால் சமூகத்தினுடைய எல்லா கட்டங்களிலும் வேறுபாடுகளை முன்னிறுத்தி பார்க்காமல் இணைப்புக்கான காரணிகள் என்ன இருக்கிறதோ அதை அவற்றை நோக்கி, பிரச்சனை இல்லாத ரெண்டு பேருக்கும் உடன்பாட கருத்துக்கள் எதில் இருக்கிறதோ அதில் நாம் ஒன்று சேர்வதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பது மாற்றார்களோடு உள்ள செய்திகள் என்றால், இஸ்லாத்துக்குள்ளே இருக்கின்ற பிரிவுகளோடு எத்தனையோ விஷயத்தில் நம்ம ஒன்றுபடுறோம். சின்ன சின்ன விஷயத்துல தான் கருத்து வேறுபாடு. கருத்து வேறுபாடுகளை களைந்து ஒன்றுபடுகின்ற நல்ல சூழ்நிலைகளை அல்லாஹ் உருவாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.